ஹலோ, ரம ரமா பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அத்தியாயம் 11. தபோவனம் ஸ்ரீ சத்யசாயி சச்சரித்தம். நேசிக்கும் சாயி மாதா. Love is my form, truth is my breath. அன்பே என் வடிவம், சத்தியமே எனது மூச்சு. Bliss is my food, my life is my message. ஆனந்தமே எனது உணவு, எனது வாழ்க்கையே என் நற்செய்தி. Expansion is my life, no reason for love. விரிந்து செல்வதே என் வாழ்க்கை, அன்புக்கு காரணமில்லை. No season for love, no birth, no death. அன்புக்கென குறித்த காலமில்லை, பிறப்புமில்லை, இறப்புமில்லை. ஆயிரம் அன்னையரின் அன்பு. பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபா அளவற்ற மதிப்பு கொண்ட தன் நேரத்தில் முக்கால் பகுதியை மாணவர்களுக்காகவே செலவிடுகிறார். சமுதாயத்தின் எதிர்காலம் இந்த கள்ளம் கபடமற்ற தெளிந்த இதயமுள்ள குழந்தைகளையே முழுமையாக சார்ந்துள்ளது என்று கருதுகிறார். அனைத்து அன்பையும் அவர்கள் மேல் பொழிகிறார். அவர்களிடம் கூறுகிறார், உங்களுக்குள் என்னை பாருங்கள், உங்களுக்குள் நான் என்னையே பார்த்து கொள்கிறேன். நீங்களே எனது வாழ்வு, எனது மூச்சு, எனது ஜீவன். நீங்களே அனைத்தும். நீங்கள் ஒவ்வொருவரும் எனது வடிவம். உங்களை நான் நேசிக்கும் செயலில் நான் என்னையே நேசித்துக் கொள்கிறேன். உங்களை நீங்கள் நேசித்துக் கொள்ளும்போது நீங்கள் என்னைத்தான் நேசிக்கிறீர்கள். பகவானுக்கு மனவேதனை. பகவான் அவரது மாணவர்களுடன் பிருந்தாவனத்தில் இருந்தார். அவர் கூறினார், நான் இங்கிருக்கும்போது உங்கள் கவனம் சிதறுகிறது. நீங்கள் ஒழுங்காக படிப்பதில்லை. நான் பர்த்திக்கு சென்றுவிட்டால் நீங்கள் இங்கே ஒழுங்காக படிப்பீர்கள். நாளை காலை 8:30 மணிக்கு நான் பர்த்திக்கு செல்கிறேன் என்றார். மாணவர்கள் அவர் கால்களை தொட்டு கும்பிட்டு வேண்டினார்கள், சுவாமி, தயவு செய்து இங்கே இருங்கள், நாங்கள் நன்றாக படிப்போம். ஆனால் சுவாமி விலகிச் செல்ல வேண்டுமென்று பிடிவாதமாக இருந்தார். உங்கள் பெற்றோர் என் பொறுப்பில் உங்களை வைத்திருக்கிறார்கள். நீங்கள் படிக்காமல் என்னை சுற்றி ஓடிக்கொண்டிருந்ததை நான் எப்படி பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியும்? நான் நாளைக்கு செல்ல வேண்டும். மறுநாள் திங்கட்கிழமை காலை 8:30 மணிக்கு முன்னால் பாபாவின் வெள்ளை கார் தயாராக இருந்தது. மாணவர்கள் மன துன்பத்துடன் முகத்தில் வேதனையுடன் அங்கு நின்றிருந்தார்கள். சுவாமி தாம் தங்குமிடத்தில் மேல் மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தார். மாணவர்கள் பணிந்து பிரார்த்தனை செய்தார்கள், கெஞ்சினார்கள். ஆனால் ஒன்றும் பலனளிக்கவில்லை. சுவாமி தன் காரில் இருக்கையில் அமர்ந்து அந்த இடத்தை விட்டு அகன்றார். இதயம் கனக்க மாணவர்கள் ஹாஸ்டலில் இருந்து தம் அறைகளுக்கு சென்றனர். அவர்கள் மனது முழுவதிலும் சுவாமி நிறைந்திருந்தார். அவர்கள் என்ன படித்தாலும் அது தலையில் ஏறவில்லை. ஆர்வமில்லாததால் சூழ்நிலை முழுவதும் ஒளியிழந்து, நிறமிழந்து, உயிரற்று, அமைதியற்று, இருண்டு நிசப்தமாக இருந்தது. ஒவ்வொரு மாணவனும் தனது அறைக்கு நேரே சென்று சப்தமில்லாமல் முடங்கியிருந்தான். ஒரு சொல்லும் இல்லை. இருண்ட கணம்தான் இருந்தது. 15 நிமிடங்கள் தான் இவ்வாறு கழிந்திருந்தன. திடீரென்று ஒரு மாணவன், சுவாமி திரும்பிவிட்டார், சுவாமி திரும்பிவிட்டார் என்று சத்தமிட்டான். மற்ற மாணவர்கள் அவன் ஏதோ பிரமையில் பேசுகிறான் என்று நினைத்தார்கள். கார் திரும்பி வருவதான கற்பனையில் பிறரை விட அவன் அதிகம் ஆழ்ந்திருக்கிறான் என எண்ணினார்கள். ஒரு சில ஆர்வமுள்ள பையன்கள் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தார்கள். அட, உண்மைதான், சுவாமியின் கார் ஆசிரமத்திற்குள் வந்து கொண்டிருக்கிறது. இரண்டு மாணவர்கள் அதன் பின்னால் ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அது போதும். அனைத்து மாணவர்களும் மான்கள் இறக்கை கட்டி கொண்டது போல துள்ளி பறந்தோடினர். சுவாமி காரிலிருந்து கீழே இறங்கிய நேரத்தில் மாணவர்கள் அனைவரும் அதனை சுற்றி நின்றனர். அதிசயமும் மகிழ்ச்சியும் அவர்கள் தொண்டையை அடைத்தன. சுவாமி உள்ளே நுழைந்து படிக்கட்டுகள் வழியாக மேலே சென்ற போது வாய் பேசாமல் நின்று கொண்டிருந்தார்கள். என்ன நடந்தது? சுவாமி ஏன் திரும்பி வந்தார்? யாருக்கும் புரியவில்லை. பிறகு சுவாமி அவர்களிடம் பேசினார். நான் செல்கிறேன் என்று சொன்னது மிகுந்த குழப்பத்தையும் மனச்சங்கடங்களையும் உருவாக்கிவிட்டது. அனைத்தும் தலைகீழாக மாறிவிட்டன. இந்த கலவரத்தில் நான் சாவியை எடுத்துச் செல்ல மறந்துவிட்டேன். அவற்றை எடுத்து செல்லத்தான் திரும்ப வந்தேன். இது என்ன புதுமை? சுவாமி சாவியை மறந்து செல்வதா? குழந்தைகளில் இதயங்கள் உணர்ச்சியாலும் அளவற்ற மகிழ்ச்சியாலும் நிறைந்தன. ஈரம் இல்லாத கண் அங்கு எதுவும் இல்லை. எல்லா விடத்திலும் அமைதி நிலவியது.
திடீரென்று ஒரு பயம். சுவாமி நிஜமாகவே சாவிகளை எடுத்துக்கொண்டு சென்றுவிட்டால்? ஒரு மாணவன் தயங்கி தயங்கி கேட்டான், சுவாமி, காரில் இருந்து எடுத்து வைக்கவா? சுவாமி கோபத்தை வெளிக்காட்டி, அது பொய் கோபம் என்பதை அனைவரும் அறிந்தனர். இல்லை, இன்று மாலை கிளம்புகிறேன். மதிநுட்பம் உள்ள அந்த மாணவர்கள் சுவாமியின் முகத்தை தேடி கோபத்தின் பின் ஒளிந்திருக்கும் புன்முறுவலை கண்டு கொண்டனர். உடனே அனைவரும் ஒரே குரலில், சுவாமி, சுவாமி, தயவு செய்து இங்கே இருங்கள் சுவாமி. சுவாமி அவர்களை நோக்கி கூறினார், பாருங்கள், உங்கள் உள்ளார்ந்த நேர்மையான வெளி தெரியும் மனத்துன்பம் என்னை இங்கே இழுத்து வந்தது. நான் இங்கு தங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நீங்கள் கடினமாக உழைத்து படிக்க வேண்டும். நிச்சயமாக நான் இங்கே தங்குகிறேன். சரி, உங்கள் பாடத்தை படிக்க செல்லுங்கள். ஆன்மீகம் என்பது கடவுளுக்காக மனவேதனைப்படுதல், கடவுளுக்காக தீவிர வேட்கை கொள்தல், கடவுளை தேடும் முயற்சியில் கஷ்டங்களும் மன துன்பமும் அனுபவித்தல், இவையெல்லாம் ஆன்மீகத்தின் அவசியமான அம்சங்கள். அன்பெனும் மலர். ஒரு சமயம் சுவாமி மும்பையிலுள்ள தர்ம கஷேத்திரத்துக்கு விஜயம் செய்தார். பாலவிகாஸ் ஆசிரியர்களும் மாணவர்களும் அவரை வரவேற்க சிறந்த ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மாணவர்கள் சீரான வரிசையில் உட்கார்ந்திருந்தனர். ஒவ்வொருவரும் சுவாமியிடம் சமர்ப்பிக்க ஒரு ரோஜா மலரை கையில் வைத்திருந்தனர். சுவாமி வருவதை மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்து அவர்கள் முகங்கள் பொலிவுற்று விளங்கின. அவர்களிடையே ஒரு சிறு பையன் இருந்தான். பாலவிகாஸ் நிறுவனத்தில் முறையாக சேர இயலாத சிறுவன். இருந்தாலும் அவன் மற்றவர்களுடன் தவறாது வகுப்புகளுக்கு சென்று கொண்டிருந்தான். அவன் பல ஸ்லோகங்களை மனனம் செய்திருந்தான். அவன் மிகவும் சிறியவனாக இருந்ததால் அவனை முதல் வரிசையில் உட்கார்த்தி வைக்க இயலவில்லை. ஆசிரியர் அவனை பின் வரிசையில் உட்கார்த்தி வைத்திருந்தார். அவன் கையில் ரோஜா மலர் கொடுக்கப்படவில்லை. இவ்வாறு தான் வேறுபடுத்தப்பட்டது அவனுக்கு துன்பத்தை கொடுத்தது என்பது அவனது தொங்கிய முகத்திலிருந்தே தெரிந்தது. பிறரைப் போல தானும் ஒரு மலரை சுவாமிக்கு சமர்ப்பிக்க வேண்டுமென்று அவன் மிகவும் ஆசைப்பட்டான். ஆனால் யாரும் அவனுக்கு ஒரு மலரும் தரவில்லை. சுவாமி குறித்த நேரத்திற்கு வந்து சேர்ந்தார். அவர் மலர்களை கையில் வைத்திருந்த பையன்களில் வரிசைகள் வழியாக நடந்து வந்தார். அவர் மென்மையாக அவருக்கு சமர்ப்பிக்கப்பட்ட ஒவ்வொரு மலரையும் தொட்டு ஒவ்வொரு மாணவனையும் ஆசிர்வதித்தார். அந்த சிறு பையன் சுவாமி மெதுவாக நடந்து வரும்போது அவரது ஒவ்வொரு நடையினையும் ஒவ்வொரு சைகையினையும் கவனமாக பார்த்து கொண்டே இருந்தான். அவன் மெதுவாக நுழைந்து முதல் வரிசையில் உட்கார்ந்து விட்டான். சுவாமி அப்போது அவன் அருகில் வந்து கொண்டிருந்தார். அந்த கணத்தில் அந்த சிறுவன் தனக்கெதிரே ஒரு புல்லின் பூவை காண நேரிட்டது. அதை உடனே பறித்து நெஞ்சம் விம்ம கையில் வைத்து கொண்டிருந்தான். சுவாமி அவனுக்கு நேரே வந்தபோது அவன் தன் சின்னஞ்சிறு கைகளை உயர்த்தி அன்பு நிறைந்த மனதுடன் மலரை, ஆனால் வித்தியாசமானதொன்றை பகவானுக்கு சமர்ப்பித்தான். சுவாமி இனிமையாக சிரித்து சிறுவனிடமிருந்து சமர்ப்பித்த எளிய பொருளை ஏற்றுக்கொண்டு சிறுவனின் பிஞ்சு விரல்களை அழுத்தினார். சிறுவனின் அன்பு சைகையினை பாராட்டும் வகையில் சுவாமி அவனை அன்புடன் தட்டி கொடுத்து அவனுடன் சில வார்த்தைகள் பேசினார். சுவாமி பிறர் கொடுத்த அழகிய மலர்களை வெறுமனுமே தொட்டார். இந்த சிறு பையன் அன்புடன் அளித்த புல்லின் பூவை கையில் சுமந்து சென்றார். அதற்கு பின் நடைபெற்ற ஆலோசனை கூட்டங்கள் 3 மணி நேரங்கள் நீடித்தன. அவை முடிந்த பின் சுவாமி வெளியே வந்து அங்கு கூடியிருந்த அனைவரையும் ஆசிர்வதித்தார். ஆனால் அன்புடன் தந்த அந்த புல்லின் பூ சுவாமியின் கையில் 3 மணி நேரத்துக்கு முன் இருந்தது போல புத்தம் புதிதாக இருந்தது. பகவான் ஸ்ரீ சத்யசாயி ஒவ்வொரு பக்தனின் இதயத்தின் ஆழத்தில் புதைந்திருக்கும் தாபத்தையும் துன்பத்தையும் கவனித்து அவற்றை தீர்க்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரம ரம போட்டு.